குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னென்ன 2 நாளாக காணான்னு பார்த்தீங்களா? ஃபோன் மறதியா, அதான் வீடியோ ஷூட் பண்ணி போட கிடைக்கல. பார்க்கலாம். இன்றைக்கி வேலையை ஸ்டார்ட் பண்ண தோட்ட வேலைக்கு வந்திருக்கோம். வேலையை ஸ்டார்ட் பண்ணும் போது அந்த காய்கறிகள் என்னென்ன விலை போகுது, நுவரெலி அந்த காய்கறி மொத்த விலை பட்டியலை ஒவ்வொரு நாளும் பார்த்துக்கிறோம், பார்த்துட்டு வாரோம். அதை இன்றைக்கி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கோவாவிலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். கோவா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கோவா ஒரு கிலோ 60 ரூபாயில இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா ஃப்ரெண்ட்ஸ் கேரட் 110 ரூபாயிலேருந்து 100 ரூபா 10 ரூபா குறைஞ்சி 100 ரூபாயில இருக்குது இன்றைக்கி. லீக்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 70 ரூபாயில நிற்கிது. எந்த விலை மாற்றமே இல்லை லீக்ஸ்க்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ராபு கிலோ 50 ரூபா நிற்கிது. நூக்கோல் பார்த்தீங்கன்னா கிலோ 90 ரூபாயில இருக்குது, விலை மாற்றம் இல்லாமல். பீட்ரூட் பார்த்தோன்னா ஃப்ரெண்ட்ஸ் பீட்ரூட் அன்னையோட ஒரு 10 ரூபா கூடி இருக்குன்னு சொன்னோம். கட் பீட்ரூட் வந்து 90 ரூபாயும், பீட்ரூட் கொலை பீட்ரூட் வந்து 80 ரூபாயிலையும் இருக்குது. உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 180 ரூபாயா இருக்குது உருளைக்கிழங்கு. அதிலே சிவப்பு உருளைக்கிழங்கு கொஞ்சம் விலை கூடி 220 ரூபாயில இருக்குது சிவப்பு உருளைக்கிழங்கு. அடுத்து நம்ம பார்த்தோம்னா ஃப்ரெண்ட்ஸ் குடைமிளகாய் விலை குறைஞ்சிருக்குன்னு சொல்லணும். குடைமிளகாய் வந்து 750 ரூபாயா வந்துருக்கு சிவப்பு கலர். மஞ்சள் பார்த்தீங்கன்னா அதுவும் 750 ரூபாயும், பச்சை வந்து 700 ரூபாயிலையும் இருக்குது. பாசில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் எந்த விலை மாற்றமே இல்லாமல் 600 ரூபாயில இருக்கிறத பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ் சைனீஸ் கோவா கிலோ 200 ரூபா. சிவப்பு கோவா பார்த்தீங்கன்னா அதுவும் கிலோ 200 ரூபாயும். சல்தரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 300 ரூபாயில இருக்குது. கொத்தமல்லி கொஞ்சம் விலை கூடி இருக்குன்னு சொல்லணும். அன்றைக்கெல்லாம் நம்ம 100 ரூபான்னு பார்த்துக்கணும். இந்த கொத்தமல்லி இன்றைக்கி 200 ரூபாய்க்கு வந்திருக்கு. ஐஸ் பேக் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 300 ரூபாயில இருந்தது, அது இன்றைக்கி 400 ரூபாய்க்கு வந்திருக்குன்னு சொல்லணும் ஐஸ் பேக். சலாது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அன்றைக்கி நம்ம கடைசியாக பார்க்குற நேரம் 180 ரூபாயில இருந்துச்சு. அன்றைக்கி அது ஒரு 20 ரூபா கூடி சலாது வந்து 200 ரூபாய்க்கு வந்திருக்கு. சிவப்பு சலாது வந்து விலை மாற்றமே இல்லாமல் 300 ரூபாயில இருக்குது. புதினா பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 300 ரூபாயில இருந்தது, இன்றைக்கி 500 ரூபாய்க்கு வந்திருக்கு. சடனாக 200 ரூபா கூடி இருக்குன்னு சொல்லணும். பாஸ்லி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி 250 ரூபா, அது 50 ரூபா குறைஞ்சிருக்கு, 300 ரூபாயில இருந்தது. ரூபா பார்த்தீங்கன்னா எந்த விலை மாற்றமே இல்லாமல் 100 ரூபாயிலையும், ரோஸ்மேரி பார்த்தீங்கன்னா 1000 ரூபாயிலையும் இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ப்ரொக்கோலி பார்த்தீங்கன்னா கிலோ 400 ரூபாயில இருக்குது. கோலி ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 550 ரூபாயில இருக்குது. சிவப்பு ராபு கிலோ 700 ரூபாயும், பச்சை பார்த்தீங்கன்னா 250 ரூபாயில இருக்குது. இந்த பச்சை வந்து 100 ரூபாயில இருந்துச்சு, அது இப்போ கொஞ்சம் விலை கூடி இருக்குன்னு தான் சொல்லணும் பச்சை. அடுத்து பார்த்தோம்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பச்சை வெள்ளரி 250 ரூபாயில இருக்குது. சுக்குனி எந்த விலை மாற்றமே இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ் சுக்குனி வந்து 150 ரூபாயில இருக்குது. மஞ்சள் சுக்குனி, பச்சை சுக்குனி பார்த்தீங்கன்னா அதுவும் 150 ரூபாயில இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அது பார்த்தீங்கன்னா நீட்டாக ராபு விலை மாற்றம் இல்லாமல் 100 ரூபாயில இருக்குது. க்ரீன் ஹவுஸ் டொமேட்டோ பார்த்தீங்கன்னா கிலோ 300 ரூபாயும், கறிக்கொச்சிக்காய் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 450 ரூபாயில இருக்குது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்தியாவோட காய்கறி மொத்த விலை பட்டியல். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ ஒரு நாள் நான் போடுற வீடியோ வந்து சேரும். சரி ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.